Alright students, இப்போ நாங்கள் என்ன பார்த்துட்டு இருக்கோம், ரெண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டு வந்த சாதாரண தர பரீட்சைக்கு அந்த ஃபைனல் பேப்பர் மேக்ஸ் பேப்பர்கிட்ட பகுதி ஒன்றில் இருக்கிற பகுதி பியில் இருக்கிற கொஷின்ஸ் பார்த்துட்டு இருக்கோம். இப்போ எத்தனாவது கொஷின் பார்க்க போகிறோம்? நான்காவது கொஷின். என்ன கொஷின் அது? இந்த ஒரு கொஷின் வந்து மரவரி படம், அதுக்கு அடுத்ததாக நிகழ்தகவு, இந்த ரெண்டு பாடத்தையும் கம்பைன் பண்ண ஒரு கொஷின் தான் வந்திருக்குது. ஸோ that இந்த கொஷின் ஒரு ஈஸியான கொஷின். ஃபஸ்ட்டாக கொஷனுக்குள்ளே போயிடுவோம். ஸோ கொஷனை வாசிச்சிங்கன்னா, ஒரு பெட்டியில் மூன்று சிவப்பு நிற டென்னிஸ் பந்துகளும் ஒரு பச்சை நிற டென்னிஸ் பந்தும் உள்ளன. பெட்டியிலிருந்து ஒரு பந்து வெளியே எடுக்கப்பட்டு அதன் நிறம் குறிக்கப்பட்டு அது திரும்ப இடப்படுகிறது. கவனிக்க வேண்டிய விஷயம் என்னடா, ஒரு பந்து வெளியே எடுக்கப்பட்டு அதன் நிறம் குறிக்கப்பட்டு அது திரும்ப இடப்படுகிறது. மறுபடியும் பெட்டியிலிருந்து ஒரு பந்து வெளியே எடுக்கப்பட்டு அதன் நிறமும் குறிக்கப்படுகின்றது. பந்துகளை வெளியே எடுத்தல் எழுமாறாக நடைபெறுகிறது. ஆல்ரைட், இந்த கொஷின் செய்கிற டைம் நீங்கள் கவனிக்க வேண்டிய விஷயம் என்னென்னா கவனிக்க வேண்டிய விஷயம் என்னென்னா நல்லா கவனிங்க. இப்போ என்ன, ஸோ that இதை வாசிக்கிற டைம் இதில் தெளிவாக சொல்லியிருக்காங்க, ஒரு பந்து வெளியே எடுக்கப்பட்டு அதன் நிறம் குறிக்கப்பட்டு அது திரும்ப இடப்படுகிறது. அப்போ இது என்ன நிகழ்ச்சி? சார் ஓ சாரா, ரெண்டில் ஏதாவது ஒரு நிகழ்ச்சியாக தான் இருக்கும். இது ஒரு சாரா நிகழ்வு. சாரா நிகழ்வுண்டா ஒரு பெட்டியிலிருந்தோ ஒரு பையிலிருந்தோ ஒரு ஏதாவது ஒரு விஷயத்திலிருந்தோ பந்தை எடுத்துட்டு அதை வச்சு கொண்டாங்கண்டா, வச்சுக்கொண்டு மிச்ச கொஷின்ஸுக்கு மூவ் பண்ணுறாங்கண்டா, அப்படிப்பட்ட கொஷின் வந்து சார் நிகழ்ச்சின்னு சொல்லப்படும். இல்லை பெட்டியிலேருந்து ஒரு பையிலேருந்து ஏதாவது ஒரு விஷயத்துலேருந்து ஒரு பந்து வெளியே எடுத்துட்டோ ஒரு பொருளை வெளியே எடுத்துட்டோ திரும்ப அதை உள்ளுக்கு போட்டுட்டாங்கண்டா அது சாரா நிகழ்ச்சின்னு அழைக்கப்படும். ஸோ இது ஒரு சாரா நிகழ்ச்சி, கிரேட் டென்னில் இருக்கிற விஷயம் தான், ரொம்ப ஈஸியான விஷயம். இந்த கொஷனை செஞ்சுட்டு போவோம். ஸோ இதில் இருக்கிற ஃபர்ஸ்ட் கொஷின் பார்ப்போமா? உரிய மாதிரி வெளியே தரப்பட்டுள்ள நெய்யறியில் குறி எக்ஸை இட்டு காட்டுக. உரிய மாதிரி வெளியே தரப்பட்டுள்ள நெய்யறியில் குறி எக்ஸை இட்டு காட்டுக. R one R two R three, அதாவது red colour ball one, ball two, ball three ஆகியவற்றின் மூலம் சிவப்பு நிற பந்துகளும் ஜியின் மூலம் பச்சை நிற பந்துகளும் காட்டப்படுகின்றது. இது வந்து ஒரு சாரா நிகழ்ச்சி என்றபடியா இது ஒரு சாரா நிகழ்ச்சி என்றபடியா நாங்கள் எல்லா கேஸையும் பார்ப்போமா. ஸோ இதில் பார்த்தீங்கன்னா என்ன சொல்லியிருக்காங்கன்னா, மூன்று ரெட் கலர் பால்ஸ் இருக்குது, ஒரு பச்சை நிற பால் இருக்குது. பச்சை கலர் மார்க்கர் இல்லாதபடியாக நான் ப்ளூ கலரில் எழுதியிருக்கிறேன். ஸோ that மூன்று சிகப்பு நிறமும் ஒரு பச்சை நிறமான ஒரு பாலும் இருக்குது. என்ன செய்கிறாங்கன்னா ஃபஸ்ட் டைம் வந்து இந்த இடத்துல, ஸோ that முதலாவது கொஷின் எப்படி செய்கிறது, முதலாவது கொஷனுக்கு என்ன ஆன்சர் வரும்? ஆல்ரைட், உரிய மாதிரி வெளியே தரப்பட்ட நெய்யேறியில் குறி எக்ஸை இட்டு காட்டுக.
இது ஒரு சாரா நிகழ்ச்சி என்றபடியாக எல்லா எல்லா இங்கே இங்கே இருக்கிற எல்லா விதமான சான்சஸும் பாசிபிள். Which means முதலாவது தடவையில் வந்து ஒரு சிகப்பு நிறம் எடுக்கிறாங்கண்டா ஒரு சிகப்பு நிறம் வந்து ரெண்டாவது தடவை அதே நேரத்தில் வந்து ரெண்டாவது டைம் வந்து அதே சிகப்பு நிறம் வந்து எடுப்பாங்க. அதுக்கு அடுத்ததாக இப்படி. ஸோ that இது ரெண்டும் எடுக்கிற டைம் தான் எடுக்கணுமா, இப்படி போடுறது தான் சரியா? ஸோ that முதலாவது கொஷனுக்கான ஆன்சர் இவ்வளோ தான். இப்படி நீங்கள் குறிச்சிங்கன்னா மட்டும் தான் உங்களுக்கு ஒரு மார்க்ஸ் கிடைக்கும். எத்தனை மார்க்ஸ்? சரியாக செஞ்சீங்கன்னா உங்களுக்கு ஒரு மார்க்ஸ் வழங்கப்படும். என்ன சார் இதை பற்றி விளக்கமாக பேசுவீங்கன்னு பார்த்தா இல்லை, இந்த ஒரு பாடம் வந்து எதுக்கெல்லாம் உதவி செய்யுமெண்டா, இது ஒரு சின்ன பாடம் இல்லை. ஓகே, அட்வான்ஸ் லெவலில் நீங்கள் ஒரு ஏதாவது யூனிவர்சிட்டிக்கு அப்ளை பண்ணுறீங்க, மேக்ஸ் செய்கிறீங்கண்டா அட்வான்ஸ் லெவல் மேக்ஸ் செஞ்சுட்டு ஏதாவது ஒரு யூனிவர்சிட்டிக்கு அப்ளை பண்ணுறீங்க, என்ட்ரன்ஸ் எக்ஸாம் இருந்துச்சுன்னா நிச்சயமாக இதில் இருக்கிற ஒரு பேசிக்கான ஒரு கொஷின் அதில் வரும். பெர்மியூட்டேஷன் கம்பினேஷன் ப்ராபபிலிட்டி அப்படின்ற ஒரு பாடம் இருக்குது. ஸோ அட்வான்ஸ் லெவல் படிச்சிங்கன்னா உங்களுக்கு தெரியும். ஸோ that அதில் இருக்கிற அந்த பாடம் வந்து இதில் இதில் இதுதான் அதோட பேஸ். ஸோ that இதை படிச்சிங்கன்னா உங்களுக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லான விஷயங்கள்லாம் இருக்கும். ஸோ இந்த பாடத்தோட சாப்டரை நான் வந்து டீச் பண்ணி நான் போடுவேன், அந்த வீடியோவை கூடிய விரைவில் நான் போடுவேன். அது மட்டும் இல்லாமல் ஒரு சில பாடங்களையும் நான் போட தான் போகிறேன். So don't worry. But இந்த கொஷின் செய்கிறதுக்கு இவ்வளோ தான் தெரிஞ்சிருக்கணும். ஸோ இதில் நிறைய விஷயத்தை நான் கொண்டு வந்து திணிக்க இயலாது. Because இது இந்த பேப்பரை பார்க்குற நீங்கள் வந்து எயிட்டிக்கு மேலே மார்க்ஸ் இருக்கிறவங்களாம் இருக்கலாம், பிலோ எஸ்ஸாக இருக்கலாம், எஸ் எடுக்கிறவங்களாம் இருக்கலாம், C B A A plus A ப்ளஸ்ன்ற ஒரு ரிசல்ட் இல்லை. பட் பட் நான் என்ன மீன் பண்ணுறேன்னா உங்களுக்கு நைன்ட்டிக்கு மேலே மார்க்ஸ் இருந்துச்சுன்னா ஏ ப்ளஸ்ன்ற ஒரு ரிசல்ட்டை நீங்கள் வந்து அச்சீவ் பண்ணலாம். ஸோ that இந்த கொஷின் செய்கிறதுக்கு இதான் தேவை. ஸோ இந்த ஃபஸ்ட் கொஷனுக்கான ஆன்சரையும் நான் போட்டுட்டேன். இதில் என்ன நிகழ்வுன்னு ஃபஸ்ட்டாக கண்டுபிடிக்கணும் நீங்கள். சாரா நிகழ்ச்சியா சார் நிகழ்ச்சியாண்டு. சாரா நிகழ்ச்சியாண்டா எல்லா விதமான சந்தர்ப்பமும் இங்கே வரும். ஸோ முதலாவது தடவை ரெட் ரெட் பால் அடிக்கிறீங்க, ரெண்டாவது தடவை திரும்ப ரெட் எடுப்பீங்க. முதலாவது ரெட் எடுக்கிறீங்கன்னா ரெண்டாவது தடவை திரும்ப வந்து செகண்ட் பால் ரெட் கலர் இன்னொரு பால் எடுக்கிறீங்க. அப்படி எல்லா விதமான சந்தர்ப்பமும் வரும். ஸோ that முதலாவது கொஷனுக்கான ஆன்சரை நாங்கள் இதில் போட்டோம். இப்போ நாங்கள் போக போகிறது ரெண்டாவது கொஷன். ஆல்ரைட், ரெண்டாவது கொஷன்.
Alright students, second question பார்க்குறோமா. குறைந்தபட்சம் ஒரு தடவையேனும் பச்சை நிற பந்தை வெளியே எடுப்பதற்குரிய நிகழ்ச்சியை நெய்யேரியில் வட்டமிட்டு காட்டி அதன் நிகழ்தகவையும் எழுதுக. என்ன சொல்கிறாங்கடா, குறைந்தபட்சம் ஒரு தடவையேனும் பச்சை, குறைந்தபட்சம் ஒரு தடவையேனும் பச்சைண்டா ரெண்டு தடவை நீங்கள் பச்சை எடுக்கலாம், ஒரு தடவைக்கு மேலேயும் எடுக்கலாம். குறைந்தபட்சம் at least at least one time வந்து நீங்கள் க்ரீன் எடுக்கணும். Which means அங்கே பாசிபிலிட்டி என்னென்ன இருக்குது? குறைந்தபட்சம் நீங்கள் வந்து என்ன சொல்கிறது, பச்சை நிற பந்து எடுப்பீங்க, இல்லாட்டி ரெண்டு சந்தர்ப்பத்திலையும் பச்சை நிற பந்து எடுக்கிறதுக்கான அந்த பாசிபிலிட்டியும் இங்கே வந்து வரலாம். அதில் நீங்கள் கிளியராக இருக்கணும். ஸோ that இந்த இடத்துல எந்த இடத்துல ரெண்டு முதலாம் தடவை, இது ஃபஸ்ட் டைம், இது second time. So first time second time ரெண்டுலேயும் எந்த இடத்துல எடுத்தால், எந்த இடத்துல வந்து ஃபஸ்ட் டைம் நீங்கள் எடுத்தாலும் க்ரீன் வரும், செகண்ட் டைம் எடுத்தாலும் க்ரீன் வரும். இந்த கிராஃபில் எந்த புள்ளியை நீங்கள் குறிச்சிங்கடா அந்த புள்ளி வந்து ஃபஸ்ட் டைமும் ஒரு ஒருத்தர் ஒரு பால் எடுக்கிறாரு, அது க்ரீனாக இருக்குது, செகண்ட் டைமும் க்ரீனாக இருக்குது. அது எந்த புள்ளி? இந்த ரெண்டும் ஃபஸ்ட் டைம் க்ரீனாக இருக்குது, செகண்ட் டைம் க்ரீனாக இருக்குது. என்ன சொல்லியிருக்காங்க? வட்டமிட்டு காட்ட சொல்லியிருக்கிறாங்க. ஆல்ரைட், ஸோ that இதில் எந்தெந்த இடத்துல வந்து குறைந்தபட்சம் ஒரு தடவை சரி க்ரீன் வரும், இந்த இடத்துல வரும், இந்த இடத்துல வரும் க்ரீன், இந்த இடத்துல ரெட் ரெட் தான் இருக்குது, இந்த இடத்துல ரெட் ரெட், இந்த இடத்துல ரெட்டும் க்ரீனும் இருக்குது, ரெட்டும் க்ரீனும் இருக்குது, ரெட்டும் க்ரீனும் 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 இருக்குது. ஸோ வட்டமிட்டு காட்டுறது. ஆல்ரைட், வேறு என்னென்ன இடங்கள் இருக்குது? இங்கே இங்கே வட்டமிட்டு காட்டணுமா? வட்டமிட்டு காட்டாட்டி மார்க்ஸ் இல்லை, மார்க்ஸ் இல்லை. கவனிக்க வேண்டிய விஷயம், வட்டமிட்டு காட்டாட்டி மார்க்ஸ் இல்லை. ஸோ ஒரு சில மாணவர்கள் இப்படி குறிப்பாங்க, பட் எக்ஸாம் ஸ்கீமில் எப்படி கொடுத்துருப்பாங்கடா, இது இது பிழை இல்லை. இப்படி குறிச்சிங்கன்னா உங்களுக்கு எத்தனை மார்க்ஸ், உங்களுக்கு எத்தனை மார்க்ஸ்? ஒரு மார்க்ஸ் வழங்கப்படும். ஏன் ஒரு மார்க்ஸ்? மற்ற ஒரு மார்க்ஸ் வந்து நிகழ்தகவு போட்டிங்கன்னா மட்டும்தான் வரும். ஆல்ரைட், ஸோ இப்படி குறிக்கிறதுக்கும் ஒரு மார்க்ஸ் தான். பட் நீங்கள் இதை தவிர இப்படி குறிக்கலாமாண்டா, இப்படி குறிக்கலாம், புள்ளடி போட்டுட்டு இப்படி குறிக்கலாம். இந்த முறை இந்த மெத்தட் ரொம்ப ரொம்ப சிறந்த ஒரு மெத்தட். ஆல்ரைட், குறித்து வச்சுக்கொள்ளுங்க. இந்த மெத்தட் இப்படி குறிக்கிற ஒரு மெத்தட் ரொம்ப ரொம்ப சிறந்த மெத்தட். ஸோ அடுத்தது என்ன கேட்டிருக்காங்க? நிகழ்தகவு, நிகழ்தகவு, நிகழ்தகவு கேட்டிருக்காங்க இல்லையா? ஸோ எத்தனை பேர்கள் இருக்குது? நாலு இன்ட்டு நாலு பதினாறில் எத்தனை பாசிபிலிட்டிஸ் இருக்குது? ஒன்று ரெண்டு மூணு நான்கு ஐந்து ஆறு ஏழு. ஸோ that இதை போட்டிங்கன்னா இன்னொரு ஒரு மார்க்ஸ். ஸோ டோட்டலாக இந்த கொஷனுக்கு உங்களுக்கு தரப்போகிற மார்க்ஸ் ரெண்டு மார்க்ஸ். எவ்வளோ இலகுவாக எடுத்துக்கொள்ளக்கூடிய விஷயம் இல்லையா மாணவர்களை? பார்த்தீங்களா? ஃபர்ஸ்ட் கொஸ்டின் செஞ்சீங்கன்னா ஒரு மார்க்ஸ், இதுக்கு ரெண்டு மார்க்ஸ், ஈஸியாக மூணு மார்க்ஸ் எடுத்துக்கொள்ளலாம். ஒவ்வொரு மார்க்ஸும் வேல்யூபிள் ஆன விஷயமா இந்த மேக்ஸ் பேப்பரில் ஒவ்வொரு மார்க்ஸுக்கும் ஒவ்வொரு வேல்யூ இருக்குன்றது இல்லை, எல்லா மார்க்ஸுமே ரொம்ப முக்கியமான மார்க்ஸ் தான். ஆல்ரைட், Alright students, third கொஷனை பார்ப்போம். அதுக்கு முதல்ல மேலே ஒரு தரவு தந்திருக்காங்க, என்ன தரவுன்னு வாசிப்போம். இம்மூன்று சிவப்பு நிற பந்துகளில் இரண்டில் ஒவ்வொன்றின் மீதும் எக்ஸ் என்ற எழுத்தும் எஞ்சிய சிவப்பு நிற பந்து கமா பச்சை நிற பந்து ஆகிய ஒவ்வொன்றின் மீதும் வை என்ற எழுத்தும் குறிக்கப்பட்டுள்ளன. மேற்குறித்த எல்லா வெளியே எடுத்தல்களிலும் பந்து மீது உள்ள எழுத்தும் குறிக்கப்படுவதாக கொள்வோம். ஸோ ஸ்டூடெண்ட்ஸ் என்னென்னா இதில் அந்த தேர்ட் பார்ட் வாரதுக்கு வரைக்கும் first second first question second question செய்கிறதுக்கு என்னென்னு சொல்லியிருந்தாங்கண்டா பந்துன்ற நிறங்களை வந்து குறிப்பிட்றாங்க. ஸோ இந்த ஒரு third question fourth question fifth question நீங்கள் செய்கிறதுக்கு பந்துன்ற நிறம் உங்களுக்கு தேவையில்லை. இதில் தேவைப்படுறது என்னென்னா அந்த பந்துகள். அதாவது இப்போ இந்த ரெட் கலர் பந்து இருந்துச்சு இல்லையா, ஸோ ரெட் கலர் பந்து மூன்று இருந்தது. அந்த ரெண்டு மூன்று பந்துகளில் ரெண்டு பந்துகளுக்கு எக்ஸுன்னு எழுத்துக்களை போடுறாங்க. மற்றது இருக்கிற மற்ற ஒரு சிவப்பு பந்துக்கும் பச்சை நிற பந்துக்கும் வை என்ற ஒரு எழுத்தை போடுறாங்க. இப்போ திரும்ப முதல் செஞ்ச காரியத்தை திரும்ப செய்கிறாங்க. ஸோ இந்த சுச்சுவேஷனில் இந்த கேள்வி எப்படி போகுதுன்றது தான் இந்த இடத்துல நீங்கள் கவனிக்கணும். இந்த இடத்துல வந்து என்ன நிற பந்துன்றது முக்கியம் இல்லை, அந்த பந்தில் என்ன எழுத்து இருக்குன்றது தான் முக்கியம். எக்ஸ்னா எக்ஸ், வைனா வை. ஆல்ரைட், அதில் இருக்கிற முதலாவது கொஷனை நாங்கள் பார்ப்போம். ஆல்ரைட், இந்த எழுமாற்று பரிசோதனைக்கு கீழே காட்டும் மரவரி படத்தை பூர்த்தி செய்க. ஆல்ரைட், மூன்றாவது கொஷன் என்ன சொல்லியிருக்கான்? மரவரி படம் ஒன்று தந்திருக்கான். ஆல்ரைட், இது குறிச்சிருக்க தரவுகள் இவ்வளோ தான். ஃபர்ஸ்ட் டைம், இது செகண்ட் டைம், அதாவது முதலாவது முதலாவதாக எடுத்தல், செகண்ட் டைம் ரெண்டாவதாக எடுத்தல். என்ன சொல்கிறாங்கண்டா, தரவு என்ன கொடுத்துருக்கண்டா, ஃபர்ஸ்ட் டைம் என்ன செய்கிறாங்கண்டா, வையன் எடுத்து குறிப்பிட்டிருக்கிற பந்து எடுக்கிறதுக்கான நிகழ்தகவு என்னன்னா ரெண்டில் ஒன்றுன்னு போடுறாங்க. அதுக்கு என்ன மீனிங் என்றால் மொத்தமாக நாலு பந்துகள் இருக்குது. இந்த ரெண்டின் ஒன் ரெண்டின் ரெண்டின் மேல் ஒன்றுக்கு என்ன மீனிங் என்றால் மொத்தமாக நாலு பந்துகள் இருக்குது. அந்த நாலு பந்தில் வைய இருக்கிறதான பாசிபிலிட்டி ரெண்டு தான் இருக்குது. ஸோ that அதை ரெண்டுன்னு போட்டாங்க. சுருக்கி தான் ஒன்றின் கீழ் ரெண்டு இங்கே போட்டிருக்காங்க. ஸோ that அது அப்படி போட்டிருக்க தேவையில்லை, பட் அவங்க அப்படி போட்டிருக்காங்க. ஸோ இந்த இடத்துல என்ன வரும்? இந்த இடத்துல இங்கேயும் எக்ஸ் எடுக்கிறதுக்கான பாசிபிலிட்டி என்னது? மொத்தமாக நாலின் மேல் நாலு பாசிபிலிட்டி இருக்குது. ஸோ அதில் நாலில் ரெண்டு இதுக்கு போயிட்டேன்டா, அது சுருக்கி தான் ஒன்றின் கீழ் ரெண்டு போட்டிருக்காங்க. ஸோ இதுலேயும் நாலில் ரெண்டு, அதை சுருக்குனீங்கண்டா ஒன்றின் கீழ் ரெண்டு. ஸோ that இங்கே வரப்போகிறது வந்து ஒன்றின் கீழ் ரெண்டு பாசிபிலிட்டி. அதுக்கப்புறம் இங்கே என்ன வரும்? எக்ஸ்லேருந்து எக்ஸ் தான் வரும். இங்கே இங்கே என்ன வரும்? ஒய் வரும். இதெல்லாம் ஆல்ரெடி குறிக்க வேண்டிய விஷயங்கள், ஒரேடியாக குறிச்சிடணும். ஒய்லேருந்து டிரெக்டாக என்ன வரும் உங்களுக்கு? இங்கே எக்ஸ் வரும், அண்ட் then இங்கே ஒய் வரும். இப்படி தான் மறுபடி படம் இருக்கும். சிம்பிள் இல்லையா? செகண்ட் டைம் எக்ஸ் எடுக்கிறதுக்கான நிகழ்தகவு என்னது? அப்போவும் என்னது? நாலில் ரெண்டு தான். அது என்னென்னு போடுவோம்? ஒன்றின் கீழ் ரெண்டு. நீங்கள் இந்த ஒன்றின் கீழ் ரெண்டை மட்டும் போடணும் அப்படின்றதுக்காக தான் நான் இப்படி ப்ராக்கெட் போடுறேன், எப்படி வந்துச்சுன்றதை காட்டுறதுக்கு. ஆல்ரைட், அங்கே நாலின் கீழ் ரெண்டுண்டா, சாரி ரெண்டின் கீழ் நாலுண்டா, இங்கேயும் ரெண்டின் கீழ் நாலு, என்ன வரும்? ஒன்றின் கீழ் ரெண்டு. சேம் இங்கேயும் அதே தான் வரும். ஆல்ரைட், பயப்படுறது இல்லை, கொஷனை பார்த்து பயப்படுறது இல்லை. ஈஸியான கொஷனாக, ரொம்ப இலகுவான கொஷன். மறுவரி படத்தை பூர்த்தி செஞ்சிட்டிங்களா இல்லை? இப்போ மறுவரி படத்தை பூர்த்தி செஞ்சாச்சு. இதுக்கான மார்க்ஸ் வருமா? நிச்சயமாக உங்களுக்கு இதுக்கான பூரண மார்க்ஸ் வரும், வழங்கப்படும். ஆல்ரைட், அடுத்த கொஸ்டின் பார்ப்போம். இரு சந்தர்ப்பங்களிலும் ஒரே எழுத்து குறிக்கப்பட்டுள்ள பந்துகள் வெளியே எடுப்பதற்கான நிகழ்தகவை காண்க. அதாவது ரெண்டு சந்தர்ப்பத்திலையும், ஃபர்ஸ்ட் டைம் செகண்ட் டைம் ரெண்டுலேயுமே வந்து ஒரே எழுத்து குறிக்கப்பட்டுள்ள பந்துகளை வெளியே எடுப்பதற்கான நிகழ்தகவு. அதானே question. So first time X எடுக்கிறாங்க, செகண்ட் டைம் எக்ஸ் எடுக்கிறாங்க, ஒரே எழுத்து குறிக்கப்பட்டுள்ள பந்து. ஸோ that இந்த ஒரு விஷயம் வரும். அண்ட் அண்ட் இந்த இடத்துல ஒய் எடுக்கிறாங்க, இங்கேயும் ஒய் எடுக்கிறாங்க. First time Y, second time Y, ஒரே எழுத்து குறிக்கப்பட்டுள்ள பந்து. ஸோ இது ஸோ ஸோ இது எத்தனாவது கொஷின்? இது தேர்ட் ஃபோர்த் கொஷனா? ஃபோர்த் கொஷனுக்கான ஆன்சர் ஆன்சரை நான் போடுறேன்னா, ஃபோர்த் கொஷனுக்கான கொஷனுக்கு ஃபோர்த் கொஷனுக்கான ஆன்சரை நான் போடுறேன்னா எத்தனாவது கொஷன்? Fourth question. So இரண்டும் இரண்டும் எக்ஸ் எக்ஸாக இருந்தால் எப்படி இருக்கும்? ஒன்றின் கீழ் ரெண்டு தர, இது வந்து ஒரு சாரா நிகழ்வான். ஸோ that ஒன்றின் கீழ் நாலு, இரண்டும் ஒய் என்றா அதுவும் அப்படி தான், ஒன்றின் கீழ் ரெண்டு ஒன்றின் கீழ் ரெண்டு பெருக்கணும், கூட்டுறதில்லை கூட்டுறதில்லை பெருக்கணுமா, ஒன்றின் கீழ் நாலு. ஆகவே கொஷின் படி இரண்டு சந்தர்ப்பங்களிலும் ஒரே எழுத்துக்கள் குறிக்கப்பட்டுள்ள பந்துகளை வெளியே எடுப்பதற்கான நிகழ்தகவு என்ன வரும்? இந்தா இதுவும் இதுவும் ஒன்றின் கீழ் நாலு ப்ளஸ் ஒன்றின் கீழ் நாலு, அப்போ ரெண்டின் கீழ் நாலு அரை என்ற நிகழ்தகவு வரும். ஆல்ரைட், ரெண்டு சந்தர்ப்பத்திலையும் ஒரே எழுத்துக்கள் குறிக்கப்பட்ட பந்துகள் எடுக்கிறதுக்கான நிகழ்தகவு என்ன வரும்?
ரெண்டின் மேல் ஒன்று, அதாவது ஒன்றின் கீழ் ரெண்டு ரெண்டு வரும். ஸோ இதை பார்த்துட்டோம். ஸோ இதை பார்த்ததுக்கப்புறம் என்ன கேட்குறாங்கண்டா, லாஸ்ட் கொஷனா, கொஷின் நம்பர் ஃபோரில் லாஸ்ட் அண்ட் ஃபைனல் கொஷின், அஞ்சாவது கொஷின். இரண்டு சந்தர்ப்பங்களிலும் ஒரே எழுத்து குறிக்கப்பட்டுள்ள பந்துகளை வெளியே எடுத்தலா அல்லது குறைந்தபட்சம் ஒரு தடவை ஏனும் பச்சை நிறமுள்ள பந்தை வெளியே எடுத்தலா கூடுதலான நிகழ்தகவை கொடு கொண்டுள்ளது என்பதை காரணத்துடன் எடுத்துரைக்க. பாப்போமா? சிம்பிள். எத்தனாவது கொஷனை செய்கிறோம்? அஞ்சாவது கொஷனா? அஞ்சாவது கொஷன். இது எத்தனாவது கொஷன்? இது நான்காவது கொஷனா? ஸோ நான்காவது கொஷன் ஆன்சர் என்னது? நான்காவது கொஷன் ஆன்சர் என்னது? இது என்னது? இது இது என்னத்தை குறிக்குது? இப்போ இந்த அஞ்சாவது கொஷன் என்னண்டா, ரெண்டு தடவையும் இரண்டு சந்தர்ப்பங்களிலும் ஒரே எழுத்து குறிக்கப்பட்டுள்ள பந்தை வெளியே எடுத்தலா, அதாவது இந்த நிகழ்தகவா, ஆர் எல்ஸ் குறைந்தபட்சம் ஒரு தடவையேனும் பச்சை நிறமுள்ள பந்தை வெளியே எடுத்தலா. குறைந்தபட்சம் ஒரு தடவையேனும் பச்சை பந்தை வெளியே எடுக்கிறதுக்கான நிகழ்தகவு என்ன வந்துச்சு? முதல்ல ஏழின் கீழ் பதினாறு. ஸோ இங்கே இரண்டு தடவைகளிலும் ஒரே எழுத்து குறிக்கப்பட்டுள்ள பந்தை எடுக்கிறதுக்கான நிகழ்தகவு அரை. இது ரெண்டையும் கம்பேர் பண்ணி காரணத்தோடு எடுத்துரைக்க சொல்கிறாங்க. ஸோ that இது ரெண்டையும் பார்த்தீங்கன்னா இது ரெண்டில் எது பெருசு? இந்த ரெண்டு பின்னத்திலையும் எந்த பின்னம் பெருசு? கம்பேர் பண்ண முடியுமா? முடியும். பார்த்தோன்னே போடுறவங்க போட்டுருவாங்க. இப்படி எப்படி அவங்க போட்டாங்க சார்? எப்படி சார் இவங்க பார்த்தோன்னே போடுறாங்க? அப்படி சிம்பிள். ஸோ ரெண்டு பின்னங்களையும் எடுக்கிறீங்க, ஒன்றின் கீழ் ரெண்டு கமா ஏழின் கீழ் பதினாறு. இது ரெண்டையும் கம்பேர் பண்ண முடியுமா? ஒப்பிட முடியுமா? முடியாது. ஏண்டா பகுதி எண் வித்தியாசமாக இருக்குது. ஸோ ரெண்டையும் சமப்படுத்தணும். ஸோ இந்த ஒன்றின் கீழ் ரெண்டு பகுதி என்ன பதினாறு ஆக்கிறதுக்கு என்ன செய்யணும்? மேலேயும் கீழேயும் எட்டால் பெருக்கணும். சிம்பிள். எட்டால் பெருக்கணும். என்ன வரும்? எட்டின் கீழ் பதினாறு. இப்போ சொல்லுங்கள், எட்டின் கீழ் பதினாறா ஏழின் கீழ் பதினாறா? இந்த ரெண்டில் எது பெருசு? எட்டின் கீழ் பதினாறு. எட்டின் கீழ் பதினாறு என்னத்தை குறிக்குது? ரெண்டின் மேல் ஒன்றுன்றதை குறிக்குது. ஸோ that ஆகவே என்ன போடுவீங்க ரீசன்? ஆகவே என்ன போடுவீங்க ரீசன்? எழுத வேண்டியது என்னடா, ஒரே எழுத்து குறிக்கப்பட்டுள்ள பந்தை வெளியே எடுத்தல் எடுத்தலுக்கான நிகழ்தகவே கூடுதலான நிகழ்வு. அதாவது எழுத வேண்டியது என்னன்னா, சாரி எழுத வேண்டியது என்னன்னா ஒரே எழுத்து குறிக்கப்பட்டுள்ள பந்துகளை வெளியே எடுத்தல் ஆகும். ஒரே எழுத்து குறிக்கப்பட்டுள்ள பந்துகளை வெளியே எடுத்தல் ஆகும். எக்ஸாமில் இப்படி எழுதி வைக்கிறதுல தான் ஆ ஏ கு கூ ப ப இந்தன்னு எழுதி வைக்கிறது இல்லை, வசனமாக எழுதணும். ஸோ நான் எந்த ஈஸிக்காக உங்களுக்கு புரியணுன்றதுக்காக இப்படி எழுதுனேன்னா. ஆல்ரைட் ஆல்ரைட் ஸ்டூடெண்ட்ஸ், இப்போ இந்த கொஷின்ஸ் எல்லாம் பார்த்துட்டோம்.
ஆல்ரைட், நீங்கள் ப்ரீவியஸாக பார்த்த வீடியோ வந்து தேர்ட் கொஷின் அண்ட் ஃபிஃப்த் கொஷனை கம்பைன் பண்ண ஒரு வீடியோவாக தான் இருந்திருக்கும். இது மட்டும்தான் மீதமாக இருந்தது. அதாவது ரெண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டு வந்த O level final எக்ஸாமில் வந்த பாஸ் பேப்பர் மேக்ஸ் பேப்பரோட பகுதி ஒன்றில் பகுதி பியில் இருந்த எல்லா கொஷின்ஸையும் நாங்கள் முடிச்சிட்டோம். Alright, so question number one two three four five முடிச்சிட்டோம். ஸோ அடுத்து நாங்கள் செய்ய போகிற பேப்பர் என்னடா டூ தௌசண்ட் செவன்டீன். அந்த பேப்பர் செய்கிறதுக்கு முதலாக என்ன பண்ணணும்டா, நீங்கள் அந்த பேப்பர் செஞ்சு பார்த்துட்டு வரணும். பார்ட் ஒன்னை பார்ட் ஒன்னில் இலகுவாக நீங்கள் மார்க்ஸ் இருக்கக்கூடிய பகுதி என்ன பிள்ளைகளே, பகுதி பி தான். பகுதி ஏ இன்னும் இலகுவாக நீங்கள் மார்க்ஸ் எடுக்கலாம். அதுக்கான நிறைய மெத்தட்ஸ் இருக்குது. ஷார்ட் மெத்தட்ஸ்ன்னு நான் சொல்ல மாட்டேன், because short மெத்தட்ஸ்ன்னு ஒரு விஷயத்தை சும்மா கொண்டு வந்து மேக்ஸில் திணிக்கிறது பிரயோஜனம் இல்லை. ஒருத்தனால ஒரு மெத்தடை செஞ்சு மார்க்ஸ் எடுக்க முடியுமா, இன்னொருத்தனால இன்னொரு மெத்தட் செஞ்சு இன்னொரு மெத்தட், ஒருத்தனால ஒரு மெத்தடில் ஒரு ஒருத்தனால ஒரு மெத்தடை யூஸ் பண்ண முடியும், இன்னொருத்தனால இன்னொரு மெத்தட் யூஸ் பண்ண முடியும்டா. யூஸ் பண்ணிட்டு போகட்டுமே, பண்ணி எண்ட் ஆஃப் the டே உங்களால் அந்த குறிப்பிட்ட டைம் உள்ள கொஷனை செஞ்சு முடிச்சு மார்க்ஸ் எடுக்க முடியுமாண்டா. அதான் எங்களுக்கு வெளியிடான, அதான் இங்கே ரொம்ப வெளியவான விஷயம். ஸோ that இப்போ பார்த்தீங்கன்னா மாணவர்களே, ஆல்ரைட் ஸ்டூடெண்ட்ஸ், இப்போ டூ தௌசண்ட் சிக்ஸ்டீனில் வந்த பகுதி ஒன்றில் இருக்கிற செக்ஷன் ஏ செக்ஷன் பியை ஃபுல்லாக தரவாக முடிச்சிட்டோம். ஆல்ரைட், என் ப்ரீவியஸ் வீடியோ பார்க்காத நீங்கள் யாரும் இருந்தீங்கன்னா Hence Proved Academy யூடியூப்பில் சர்ச் பண்ணிங்கன்னா வரும். இந்த வீடியோட எண்டில் வந்து உங்களுக்கு பிளேலிஸ்ட்டும் கார்டும் வரும். ஸோ கிளிக் பண்ணி பாருங்கள். இந்த கொஷின்ஸ் எல்லாம் செய்கிறதுக்கு முதல், இதை பார்த்து செய்கிறதுக்கு முதல் நீங்கள் சுயமாக செஞ்சுட்டு வந்து இந்த கொஷின்ஸை செஞ்சு பார்க்கணுமா. ரொம்ப இலகுவான கொஷின்ஸ். ஸோ அடுத்த ஒரு வீடியோவில், அதாவது அடுத்து போட போகிற நான் வீடியோஸ் என்ன பார்த்தீங்கன்னா டூ தௌசண்ட் செவன்டீனில் இருக்கிற மேக்ஸ் பாஸ் பேப்பர், அதில் பார்ட் ஒனில் இருக்கிற செக்ஷன் ஏ செக்ஷன் பியை நாங்கள் முடிச்சுட்டு டூ தௌசண்ட் எயிட்டீனுக்கு போவோம். And then nineteen twenty twenty one twenty two twenty three சக்ஸஸ்ஃபுல்லாக முடிப்போம். எக்ஸாமுக்கு இன்னும் கொஞ்ச நாள் தான் இருக்குது, ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். அண்ட் then கன்சிஸ்டன்சியும் டிசிப்ளினையும் வச்சுக்கொள்ளுங்க. ஆல்ரைட், இந்த வீடியோஸ் உங்களுக்கு நிறைய பயனுள்ளதாக இருக்கும்னு நான் நம்புகிறேன். If it is S, உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பர்ஸில் யாராவது ஓ லெவலில் இருக்கிறதுக்கு இருக்கிறாங்கண்டா, இல்லாட்டி கிரேட் டென்னில் இருக்கிற யாராவது இருக்கிறாங்கண்டா, இல்லாட்டி கிரேட் லெவனுக்கு போக போகிறவங்க இருக்கிறாங்கண்டா, தயவு செஞ்சு இதை ஷேர் பண்ணுங்கள். அண்ட் then இன்னொரு வீடியோவில் சந்திக்கிறேன். ஸோ அது வரைக்கும் Hence Proved Academy சார்பாக see you all.